செவ்வரளி பூச்சரம் கதை வந்து என்னோட வாழ்க்கையில் நடந்த விஷயம். நான் ரொம்ப சின்ன வயசில் பார்த்த ஒரு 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 சடங்கு முறை தான் அது. எனக்கு வந்து அந்த பெண்கள்லாம் நின்று அடி வாங்கினாங்க. ஆக்சுவலி வாங்குறாங்க. அந்த கூட்டு மாஸ் விப்பிங் இருக்குல்ல, அது அவங்க அதை வாங்குறாங்க. நான் வந்து ரொம்ப சின்ன பிள்ளை, நான் ரொம்ப ரொம்ப சின்ன பிள்ளை. அப்போ வந்து அது வந்து என் மைண்டில் எனக்கு எவ்வளோ, நான் கதை ஃபிக்ஷன் ஒன்று எழுதும்போது அந்த கதை அது வருது, அந்த அந்த இமேஜ் வருது. ஏன்னா நான் அப்போ ரொம்ப பயந்தேன் உண்மையிலேயே. அந்த மாஸ் விப்பிங்கில் இந்த பெண்கள் போய் முன்னாடி முன்னாடி அவங்க நின்று அடி வாங்குறத பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த பெண்கள் ரெசிஸ்ட் பண்ணியிருந்தா, நாங்கள் வந்து இந்த கூட்டு பேயோட்டுதலுக்கு ஒத்துக்க மாட்டோம், நான் எங்கே ஏன்டா வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தா என்ன நடக்கும், யாராவது சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு தோணுச்சு. கண்டிப்பாக ரெசிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஊரில் இல்லைன்னா வேறு ஊரில் ரெசிஸ்ட் பண்ணியிருப்பாங்கல்ல. ஸோ அவங்கள வந்து நம்ம அந்த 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 ஹீரோயிக் மொமெண்ட்டை வந்து நம்ம வந்து ஃபிக்ஷனோட சுதந்திரம்ங்கிறது அதுதானே. இதே ஒரு மாஸ் விப்பிங்கை வந்து நான் ரிப்போர்ட் பண்ணேன்னா ஆஸ் it is என்ன இருக்கோ அதையே தான் நான் வந்து எழுதியிருக்கேன். சாதிய வன்கொடுமைகளாக இருக்கலாம். ஏன் என்னோட கதைகளில் வந்து எல்லாரையுமே வந்து தப்பிக்க வைக்கிறது, எல்லாரையுமே வந்து ரெசிஸ்ட் பண்ண வைக்கிறது, எல்லாரையும் திருப்பி அடிக்க வைக்கிறது, கொஷின் கேட்க வைக்கிறது அப்படின்றது வந்து எனக்கு இந்த ஃபிக்ஷன் கொடுத்த சுதந்திரம் தான்.